நாம் அனைவரும் அறிவுபூர்வமாகவும் தார்மீக ரீதியாகவும் மற்றும் ஆன்மீக ரீதியாகவும் இணைக்கப்பட்டுள்ளோம். இந்த கண்ணுக்கு புலப்படாத நம் இதயங்களின் இணைப்பின் மூலம் பொதுவானதொரு மகத்தான விதி வடிவமைக்கப்படுகிறது. அந்த விதியை நோக்கிய பாதை முன்னோடிகளால் அமைக்கப்படுகிறது. அது கண்ணுக்கு புலப்படாதது. அவர்களின் விவேகமிக்க மனதில் இருந்தும் கூட அது மறைக்கப்பட்டிருக்கிறது. முன்னோடிகளே மாற்றத்தின் வினையூக்கிகள் ஆவர். தன்மை மாற்றத்திற்கான அவர்களது அமைதியான செயல்கள் உச்சபட்ச உணர்வுறு நிலையை உருவாக்கி மனித குலத்தின் எதிர்காலத்தை மாற்றும். ஒன்றிணைந்து ஒரே மாதிரியாக துடிக்கும் அவர்களின் இதயங்கள் அன்பின் பாதையை முன்னேற்றுவதாக இருக்கும். அது மனித நிலையை ஆக்ரோஷமான மனப்பான்மை, வளர்ந்து வரும் சகிப்பின்மை மற்றும் ஏற்றத்தாழ்வுகளில் இருந்து உயர்த்தும். இந்த முன்னோடிகள் அமைதியாக உணர்வுறு நிலையை உயர்த்துவதில் முக்கியமானவர்களாவர். மேலும் இன்று அவர்களுள் ஒருவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அது நீங்கள்தான்.